பாரு, பண்றதையும் பண்ணிட்டு முடிக்கிறத பாரு. அது எப்படிடா எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிற?
இருபத்தஞ்சுல ஒன்னாயிரம் ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளவு?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றையும் நாற்பத்தி ஏழு.
டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு.
நாற்பத்தி ஏழு ஒரு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
மீதி ஒரு ரூபாய் எங்க?
ஆமா எங்க? ஐயோ,
அன்னைக்கு நீ என்கிட்ட ஐநூறு ரூபாய் ஏமாத்துற அன்னைக்கே உன்னை நைட்டோட நைட்டா வந்து கொலை பண்ணி இருப்பேன். உழைச்சு போய் தொலைன்னு விட்டேன். இன்னைக்கு இவனை விட்டு ஆயிரக்கணக்கா ஏமாத்த பாக்கியா? அம்மன் ஜல்லி வாங்க முடியாது என்கிட்ட உன்னை.
அண்ணா அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணணும், ஃபோன் கொஞ்சம் கொடுங்களா?
ஏம்மா என்கிட்ட ஃபோன் இல்லைம்மா. போன வாரம் ஒன்ன மாதிரி தான் ஒரு பொண்ணு வந்து அர்ஜென்ட்டாக ஃபோன் பேசிட்டு தரேன், ஃபோன் கொடுங்கன்னு கேட்டுச்சு. நானும் நம்பி கொடுத்தேன், எடுத்துட்டு ஓடிடுச்சும்மா அந்த பொண்ணு. இன்னைக்கு தான் புதுசாக நானே செல்லு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் என்கிட்ட கொடுத்து நீனும் ஓடுறதுக்கா? தர முடியாது.
நல்ல வேளை நம்ம தான் ஃபோன் எடுத்துட்டு ஓடணும்னு சொல்லிட்டு மறந்துட்டேன் இந்த ஆளு.
குப்பத்தொட்டில இருந்து எடுத்தேன்னு யாரா சொன்னது? எந்த இடம் விட்டு போய் சொன்ன? பெரியவனா? டேய் பெரியவனே இங்க வாடா.
என்ன என்ன சொன்ன?
என்னன்றா சொன்ன அவன்கிட்ட?
அந்த குப்பத்தொட்டி சொன்னானா? அத போய் நம்பிக்கிட்டு இருக்கா. டேய் சும்மா சொன்னேன்டா, சும்மா சொன்னேன் நானு.
சும்மா நீ யாரா சொன்னது? உங்க ரெண்டு பேர்த்தையுமே ஜிஹெச் குப்பை தொட்டில இருந்தா எடுத்தோம். வந்துட்டாங்க ரெண்டுமே குப்பை தொட்டி தான்.
ஏங்க அட்சய திருதியை வருது இல்ல, வாங்க போய் நகை எடுத்துட்டு வரலாம்.
ஏன் அட்சய திருதி அன்னைக்கு மட்டும் நகை வாங்கணும்?
ஏங்க அன்னைக்கு நகை வாங்கினாதான் நம்ம வீட்டுல செல்வம் பெருகுமாங்க.
ஓ, போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின முந்தின வருஷம் நகை எடுத்து யார் யார் எல்லாம் கோடீஸ்வரங்களா ஆயிருக்காங்க லிஸ்ட்டு கொடு. அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினா செல்வம் பெருகும், உண்மைதான். அது நம்ம வீட்டில் இல்லை, நகை கடைக்காரங்க வீட்டில். பிருந்தா, பிருந்தா.
என்ன?
பசங்க தூங்கிட்டாங்களா?
ஆ தூங்கிட்டாங்கங்க.
எனக்கு தூக்கம் வரல.
உப்புமா செஞ்சு தரட்டுமா?
அண்ணா வெளியில வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போர்டு பார்த்தேன், நான் வேலைக்கு வரலாமா?
வரலாமா. என்ன படிச்சிருக்க?
டென்த்து முடிச்சிருக்கேனா.
டென்த்து முடிச்சிருக்கல, அது போதுமே. நம்ம கடையில் படிப்புக்கெல்லாம் பெருசாக வேலை கிடையாது. கஸ்டமர் கேட்குற துணியை அவங்கள்ட்ட எடுத்து காட்டினா போதும்.
அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன்.
கரெக்டாக பண்ணிடுவல, அப்புறம் என்ன? ஏற்கனவே எங்கேயாச்சும் வேலை செஞ்சிருக்கியா?
செஞ்சிருக்கேனா. இங்கேருந்து மூணாவது துணி கடையில்.
ஆமா, எதுக்காக அந்த கடையை விட்டு நின்ன?
அங்கே தான் வேலை செஞ்சேன். அதுவா, ஒரு கஸ்டமர் அந்த துணி எடு இந்த துணி எடுன்னு கேட்டுட்டே இருந்தாங்களா, அதான் எல்லா துணியும் கொளுத்தி விட்டேன்.
துணியை கொளுத்தி விட்டியா? சரிம்மா, இப்போதைக்கு இங்கே வேலை இல்லை, ஒரு பத்து நாள் கழிச்சு வா, நான் சொல்கிறேன். நான்
பத்து நாள் கழிச்சு கண்டிப்பாக கூட்டிப்பீங்கல்ல?
கண்டிப்பாக சொல்கிறேன், போயிட்டு வா.
சரிண்ணா.
எம்மனை இழுத்து நடு வீட்டில் விட பார்த்தனே.
கை நிறைய சம்பளம் வாங்குறேன், ஊரே என்ன திறமசாலி அறிவாளி அப்படின்னு பேசுது. ஆனால் என் பொண்டாட்டி பொறுத்த வரைக்கும் நான்
அட பேசாம இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஏங்க யார் இந்த பொண்ணு?
ஓ இதுவா, என்னுடைய அத்தை பொண்ணுமா. சின்ன வயசில் நாங்கள் எல்லாம் ஓடி ஆடி ஒன்றா ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்போம்.
ஓ அப்படியா, அது என்னோட புது நம்பரு.
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானே அனுப்பி வச்சான்.
என்னத்த?
வேற என்ன பிரச்சனை தான்.
வாமா ஐயர் வீட்டு பொண்ணு, எத்தனை கிலோ பொண்ணா?
அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ போடுங்க பாய்.
அஞ்சு கிலோவா? இந்த போட்டுறேன். என்னம்மா மூஞ்சில இருந்து கூட எடுக்கவே மாட்ற?
மூஞ்ச பார்த்தா ஐரோட்டு பொண்ணு கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால தான் மூஞ்ச கட்டல. நீங்க போடுங்க.
அப்பா படுற கஷ்டம் பெரும்பாலான பெண்களுக்கு நல்லா தெரியுது. ஆனால் தன்னோட புருஷன் படுற கஷ்டம் நிறைய பெண்களுக்கு தெரியறதே இல்லை.
குப்பை தொட்டில இருந்து எடுத்தேன்னு யாரா சொன்னது? எந்த இடக்கிட்ட போய் சொன்ன? பெரியவனா? டேய் பெரியவனா, இங்க வாடா.
என்ன என்ன சொன்ன?
என்னன்றா சொன்ன அவன்கிட்ட?
அந்த குப்பை தொட்டி சொன்னானா? அத போய் நம்பிக்கிட்டு இருக்கேன். டேய் சும்மா சொன்னேன்டா, சும்மா சொன்னேன் நானு.
சும்மா நீ யாரா சொன்னது? உங்க ரெண்டு பேர்த்தையுமே ஜிஹெச் குப்பை தொட்டில இருந்தா எடுத்தோம். வந்துட்டாங்க ரெண்டுமே குப்பை தொட்டி தான்.
எப்படிங்க சுளுக்கு பிடிச்சது? சும்மா தூக்குனீங்களா?
சும்மா இறக்குனீங்களா?
வாய்க்கா வெட்டினீங்களா?
வாய்க்கா அடைச்சிங்களா? இனி பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி. தேவை எனக்கு இதெல்லாம்.
மரம் வெட்டினீங்களா?
மரம் நட்டீங்களா? என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பை பிக்கிறாங்க.
ஓனரே, என் கடைசி புள்ளைக்கு ஒரு பேர் வைடா.
கடைசியில பிறந்ததா? கடைசி புள்ள, அருமையான பேர் வச்சுடு.
கட்டையில போறவனே, இதெல்லாம் ஒரு பேரா? அம்மா, எனக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா? அப்ப அவனையே அப்பான்னு கூப்பிடு.